First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகுலின் அனல் பறக்கும் பிரச்சாரம். அதாவது நாடு முழுவதும் இரண்டாவது கட்ட தேர்தல் நேற்று நிறைவு பெற்றிருக்கிறது. முதல் கட்ட தேர்தலில் நம்மளாம் வாக்களிச்சிட்டோம். இரண்டாம் கட்ட தேர்தல் நேற்று நடைபெற்றது. அதில் கர்நாடகாவுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 14 தொகுதிகளுக்கான தேர்தல் நடைபெற்றது. 28 தொகுதிகளில் 14 தொகுதிகளுக்கான தேர்தல் நடைபெற்றது முதல் கட்ட தேர்தலில். ஸோ இதற்கு முன்பு ராகுல் பிரச்சாரம் பண்ணதை பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஒரு செங்கல் எடுத்துகிட்டு பிரச்சாரம் பண்ணார் பாருங்க எய்ம்ஸுக்கு. அதே ஸ்டைலை இப்போ ராகுல் காந்தி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அவர் ஒரு சொம்பு எடுத்துகிட்டு ஊர் ஊராக போயிட்டுருக்காரு. எதுக்கு அந்த சொம்பு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு, எங்கெங்கே பிரச்சாரம் பண்ணார், என்ன சொன்னார் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் கடந்த முறைக்கு இப்போ ஆட்சியில் இருப்பது வந்து காங்கிரஸ். அதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்துச்சு. அந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தது எப்படின்னா, வழக்கம் போல தான், நீங்கள் நினைக்கிறது போல தான், உங்களுக்கு தெரியாமல் இல்லை. அவர்கள் வந்து ஆட்டையை போட்ட ஆட்சியை தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காங்கிரஸ் கட்சியை உடைச்சி கொஞ்சம் அவனை இழுத்து இவனை இழுத்து ஆட்சியை செய்து கொண்டிருந்தார்கள். அதற்கப்புறம் இவர்கள் உண்மை முகம் அங்கே வெளுக்க ஆரம்பிச்சது. ஒரு பீரியட் தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க. பண்ண உடனே கடந்த தேர்தலில் நம்ம மோடிஜி ரோட் ஷோ அங்கே தான் தொடங்கினார். ரோட் ஷோ தொடங்கினார். அதுக்கப்புறம் யார் யாரோ வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. மோடிஜி பெங்களூரில் தெரு தெருவாக அலைஞ்சார். ஆனால் அந்த மக்கள் இருந்த ஆட்சியும் பிடுங்கிட்டு விட்டாங்க. இதுலேயே வந்து கட்சிக்குள்ளேயும் ஆர்எஸ்எஸ்குள்ளேயும் மோடி மேலே ஒரு பெரிய அதிருப்தி அப்போயே ஆரம்பித்தது. அந்த காலகட்டத்துக்கு முன்பே நம்ம என்ன ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஹைதராபாத்தில் ஒரு ரகசிய கூட்டம் நடைபெற்றது. அதாவது ஆர்எஸ்எஸ் பிஜேபியில் உள்ள முக்கியஸ்தர்களோட கூட்டம். அந்த கூட்டத்திலேயே வந்து அடுத்த பிரதமராக மோடியை வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது அதற்காக தான் மோடி வந்து இவ்வளோ தூரம் வந்து சுற்றி முற்றி அங்கே போய் இங்கே போய் பிரச்சாரம் பண்ணது, வெளிநாடு போனதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, தன்னை நிலை நிறுத்தி கொள்ள, இந்த நாட்டில் வந்து பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வரணுன்றது கிடையாது, தன்னை நிலை நிறுத்தி கொள்ள எனக்கு தான் வெளிநாட்டில் செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் காரர்களுக்கு காமிக்க, நான் எவ்வளோ செல்வாக்கு ரெடி பண்ணியிருக்கேன், வெளிநாட்டில் எவ்வளோ தூரம் எனக்கு வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்காகவும், வெளிநாட்டு தலைவர்களோடு நான் எவ்வளோ நெருக்கமாக இருக்கேன், என்னையெல்லாம் தூக்குனீங்க அப்படின்னா மீண்டும் பிஜேபி குழியில் விழுந்துடும் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் மோடி வந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டது, உள்நாட்டுக்குள்ளே சுற்றினது, வெளிநாட்டு தலைவர்களை இங்கே வர வச்சு பீலா பில்டப்லாம் கொடுத்தது. ஸோ இதை நம்ம என்ன நினச்சிப்போம், நம்ம பிரதமர் அவர் வந்து கூட்டு வந்திருக்காரு வச்சிருக்காரு அப்படின்னு நினச்சோம். ஆனால் அது கிடையாது. உண்மையிலேயே உள்குத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் இடையிலான, குஜராத்திக்கும் இடையிலான மோதல் வந்து தீவிரமடைந்து வந்த காலகட்டம் அது. அப்போ தான் வந்து என்ன ஆச்சுன்னா, கர்நாடகா தேர்தலில் நான் எப்படி பண்ணி காட்டுறேன் அப்படி இப்படின்னும் போது அங்கே வந்து படுதோல்வி அடைகிறாங்க. உடனே மோடிக்கு இன்னும் பேர் கெட்டு நாசமாக போகுது. அதற்கப்புறம் தான் 4 மாநில தேர்தலில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, காங்கிரஸ் கட்சிக்காரர்களை காசு கொடுத்து வாங்கியும் இந்த இதையும் டேப் பண்ணி, அதாவது அவர்களோட வெற்றியை மத்திய பிரதேசத்தில் அவர்களோட வெற்றியை வந்து மெஷினை டேப் பண்ணி நடந்தது அப்படின்றாங்க. இதுக்கடையில் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அதில் ஒரு வெற்றியை காமிச்சார். உடனே நான் தான் பவர்ஃபுல் லீடர், என்னை தூக்குனீங்கன்னா திருப்பியும் பாஜக டவுனுக்கு போயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கை மோடி காமிச்சார் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பொது தேர்தலே வந்துருச்சு. பொது தேர்தலில் பார்த்தீங்கன்னா முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டில் நடந்தது.
இன்னும் சில மாநிலங்களில் நடந்தது. ஆனால் இதில் எந்த மாநிலமும் பாஜக ஆதரவு மாநிலம் கிடையாது. அதனால் அவர்களுக்கு 0 தான் முதல் கட்ட தேர்தலில் நடந்ததில்லை. இரண்டாம் கட்ட தேர்தலில் பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் நடந்திருக்கு. கர்நாடகாவில் ஒரு 14 இடங்களை, மொத்தம் 59 இடத்துல 14 இடம் கர்நாடகாவில் நடந்திருக்கு. கர்நாடகாவில் பார்த்தீங்க அப்படின்னா 28 இடத்துல போன முறை வந்து இரண்டு இடங்கள் மட்டுமே வேற ஒருத்தவங்க வந்தாங்க. அதாவது எப்படின்னா காங்கிரஸ் ஒரு இடத்தை பிடித்தது, ஜனதாதளம் ஒரு இடத்துல, அதாவது தேவகவுடாவுடைய மகன் ஒரு இடத்த பிடிச்சார். இப்படி 2 இடம் தான் அங்கே வந்து எதிர்க்கட்சிகளுக்கு போச்சு. மீதி 26 இடங்களை பாஜக டொக்கா தூக்குச்சு. ஆனால் இந்த முறை குறைந்தபட்சம் பாதிக்கு பாதி சீட்னாலும் போயிடும் அப்படி மாதிரி பார்க்கப்படுது. இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த டைம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தேவகவுடா மகனை மிரட்டி இடி ரைடு அது இதுன்னு சொல்லி மிரட்டி அவர்கள் வந்து பாஜக கூட்டணிக்குள்ளே சேர்த்துட்டாங்க. சேர்த்து இப்போ அவர்கள் 2 பேரும் சேர்ந்து போட்டிடுறதுனால வாக்கு வங்கி அந்த பக்கம்தான் இருக்குது, மீண்டும் பிஜேபி ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு கூற்று இருந்தால் கூட, ஆனால் வந்து தேவகவுடாவுடைய மகன் வந்து அடிக்கடி கட்சி மாறுறதும், அங்கே ஜம்ப் அடிக்கிறது இங்கே ஜம்ப் அடிக்கிறது, கொள்கை இல்லாமல் ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் கொள்கை இல்லாமல் போகிறதுனால மக்கள் இந்த முறை அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. இதை தொடர்ந்து காங்கிரஸ் 14 இடத்தையாவது கைப்பற்றும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. இது போக போக இந்த இடங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? அதுதான் இந்த ராகுலுடைய செம்பு பிரச்சாரம். ராகுல் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இந்த பிரச்சாரத்தில் பாரதிய சொம்பு பார்ட்டி, பாரதிய ஜனதா பார்ட்டி கிடையாது, இது பாரதிய சொம்பு பார்ட்டி அப்படின்னு சொல்லி ஒரு சில்வர் சொம்பை தூக்கி ஊர் ஊராக காட்டிட்டு சுற்றிட்டு இருக்கார். போகிற இடத்துல அதை காட்டி பிரச்சாரம் பண்ணுறாரு. அது போக பார்த்தீங்கன்னா பேப்பரில் முழு பக்கம் விளம்பரம், பாரதிய சொம்பு பார்ட்டி அப்படின்னு சொல்லி சொம்பை மட்டும் போட்டு அந்த ஃபோட்டோ நான் போடுறேன் பாருங்கள். ஹிந்துல எல்லாம் ஃபுல் பேஜ் விளம்பரம், எல்லா பேப்பர்லேயும் ஃபுல் பேஜ் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. இது வந்து மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுத்தியிருக்கின்றன. செம்பை காட்டினோடனே கற்று கற்றுன்னு கத்துறாங்க மக்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கக்கூடிய கூட்டத்தில் செம்பை ராகுல் செம்பை தூக்குனாலே போதும், ஒரே சவுண்டு, பயங்கர ஆரவாரம். அதாவது மக்கள் மத்தியில் இந்த செம்பு வந்து பெரிய அளவில் மோடியையும் செம்பையும் வச்சு எது ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சொம்பு தான் தெரியும் அப்படின்ற அளவுக்கு சொம்பை வந்து பிரபலப்படுத்திட்டாங்க கர்நாடகாவில். அந்த அளவுக்கு போகிற பெல்லாரியில் நேற்று நடந்த கூட்டம் தான் இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள்.
मैं आपको दिखाने जा रहा हूं बीजेपी क्या करने जा रही है।
ಈಗ ನಾನು ನಿಮಗೆ ಹೇಳಲಿಕ್ಕೆ ಹೊರಟಿದ್ದೀನಿ ಬಿಜೆಪಿ ಏನ್ ಮಾಡಕ್ ಹೊರಟಿದೆ ಅಂತ.
भारतीय चंबू पार्टी, भारतीय चंबू पार्टी, नरेंद्र मोदी जी की पार्टी,
ಭಾರತೀಯ ಚೊಂಬು ಪಾರ್ಟಿ, ನರೇಂದ್ರ ಮೋದಿ ಅವರದ್ದು ಚೊಂಬು ಪಾರ್ಟಿ ನಿಮಗೆ ಚೊಂಬು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ,
खाली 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 चंबू।
ಖಾಲಿ ಚೊಂಬು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ನಿಮಗೆ.
ये चुनाव लोकतंत्र को और संविधान को बचाने का चुनाव है।
பெல்லாரியில் நடந்த கூட்டத்தில் ராகுல் வந்து செம்பை தூக்கி காமிச்சிருக்கார். இந்த செம்பை தூக்கி காமிச்சோன்னே மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஸோ எனவே வந்து போக போக அடுத்த அடுத்த கட்ட தேர்தலெலாம் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிற இடமும் பிடுங்கிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த தேர்தல் பொது தேர்தல் தொடங்குறதுக்கு முன்னாடி எல்லோரும் மீண்டும் பாஜக தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கோடி மீடியாலாம் 400 320ன்னு சொல்லிட்டு இருந்த நிலையில் கடந்த ஒரு வாரமாக நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், மோடி எந்த இடத்துலையும் போய் நான் 400 வருவேன், நாங்கள் தனி மெஜாரிட்டியில் ஆட்சி பிடிப்போம்னு ஒரு இடத்துல கூட சொல்லலை. காரணம் என்னென்னா மோடிக்கு பயம் வந்துருச்சு, ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சு போச்சு, கேவலமாயிரும்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் இந்த 400 320ன்றதை கை விட்டுட்டாங்க. கை விட்டுட்டு ராமருக்கு வந்து இது பண்ணல அது பண்ணல, ராமரோட காங்கிரஸ் கட்சி பெருசா சின்னதா அப்படின்ற மாதிரி லூசுத்தனமாக உளர ஆரம்பிச்சிட்டாங்க அங்கங்கே போய். ஸோ இதுதான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து கர்நாடகாவில் இந்த செம்பு வந்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் காட்சி நீங்கள் பார்த்தீங்க, ராகுல் வந்து செம்பை வைத்து கொண்டு பண்ணக்கூடிய பிரச்சாரம் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கர்நாடகா காங்கிரஸில் ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எனவே தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு முதல் ரவுண்டில் அடி விழுந்துச்சு, ரெண்டாவது ரவுண்டு தேர்தலில் அடுத்த சரிவு, மூன்றாவது ரவுண்டு தேர்தல் நிச்சயமாக காலியாகும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கிடையில் இப்போ கவு பெல்ட்டில் வேறு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நீங்கள் வந்து குஜாரினா மக்கள் ஒரு பக்கம் திரண்டு போயிட்டுருக்காங்க, இந்த பக்கம் ராஜ்புத்தினா மக்கள் அப்படியே ஆயிரக்கணக்கில் திரண்டு அலையலையாக வந்து பேரணி போனாங்க பாஜகவுக்கு எதிராக. பாஜகவுக்கும் எங்களுக்கும் இனி ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்ற ரேஞ்சில் போனாங்க. ஸோ இன்னும் வந்து போக போக வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான் காத்திருக்கே தவிர அவர்களுக்கு எந்த மாநிலத்திலையும் முன்னேற்றம் இல்லை அப்படின்றத நம்ம இந்த பிரச்சாரத்தின் வாயிலாக நம்ம பார்க்குறோம். ராகுலோட சொம்பு வந்து பயங்கரமான எஃபெக்டை கொண்டு வந்திருக்கு. பாரதிய சொம்பு பார்ட்டி அப்படின்ற ராகுல் சொல்லியிருக்காரு. அது எதுக்காக சொல்லியிருக்காருன்னா, சொம்பை மட்டும் மக்கள்கிட்ட கொடுத்துட்டு ஒன்றுமே இல்லை, வெறும் செம்புன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் நம்ம பார்க்குறோம். மற்ற ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.